இயேசு கிறிஸ்துவின் இனிய ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே இந்த நல்ல ஜெப வேளைக்கு உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற, எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நாலு சொல்லுகிறது, அன்பு தெய்வ பிள்ளைகளே, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற பிரகாரமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் உங்களை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். எதற்காக என்று சொன்னால், ஒன்று உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், ரெண்டாவது உங்களை ஆசீர்வதிக்கணும், மூன்றாவது உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தணும். உங்களை எல்லா விதமான பொல்லாப்புக்கும் தீங்குக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் வழக்குகளுக்கும் எல்லா சண்டைகளுக்கும் உங்களை விலக்கி பாதுகாக்கணும். ஆகையால் தான் அவர் உறங்காமல் தூங்காமல் இருக்கிறார், இஸ்ரவேலை காக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாக்கிறவர் நிச்சயமாய் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை. நீங்கள் என்னோடு கூட இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற பிரகாரமாக ஆண்டவரே, உங்கள் அன்பு பிள்ளைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பகல் காலமும் இரவு காலம் ஆண்டவரை அந்தி சந்தி மத்தியான நேரங்களிலெல்லாம் உங்கள் பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையோ ஆண்டவரே நீர் விசாரித்து அவர்களை நடத்துவீராக. ஆண்டவரே, எங்களை விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லையே என்று சொல்லி, எங்களுக்கு உதவுவார் ஒருவரும் இல்லையே என்று சொல்லி, எங்களுக்கு துணை நிற்க ஒருவரும் இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஏங்கி கொண்டிருக்கிற உங்கள் அன்பு பிள்ளைகளுக்கு நீர் உறுதுணையாயிருந்து ஆண்டவரே உறங்காமல் தூங்காமல் காக்கின்ற தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை எப்படியாக இரவும் பகலும் ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நாட்களும் நீர் பாதுகாத்து நடத்துங்கப்பா. அவர்களுக்காக நீர் பரிந்து பேசுவீராக. அவர்களுக்காக நீர் ஆண்டவர் இறங்கி பதில் பேசுவீராக. உங்கள் பிள்ளைகளுக்கு நீதி செய்வீராக ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்கட்டும் அப்பா. அவருடைய வேதனைகள் மாறட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும் ஐயா. கண்ணீருக்கு பதில் கிடைக்கட்டும். உறங்காமல் தூங்காமல் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு வலப்பக்கத்திலும் பட்சத்திலும் இருந்து நீர் அருகாமையிலிருந்து அவர்களை நடத்துங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவங்க கவலையெல்லாம் மாறட்டும், துக்கமெல்லாம் மாறட்டும், கண்ணீரெல்லாம் மாறட்டும் ஐயா. நீர் விசாரிங்க ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளை விசாரித்து அவர்களுக்கு நன்மை செய்யுங்கப்பா, விடுதலை கொடுங்க ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக ஆண்டவர் உங்க கூட இருந்து வழிநடத்துவார். God bless you.